அடே கவுளோ, இத பார்த்தாயா?
எஜமா
நாம எங்க வந்துக்கிறோம்?
எங்க வந்துக்கிறான்?
கைலாயா வந்துக்கிறோம்.
கூத்தாட வந்துக்கிறான்.
ஆடா கண்ணகியா.
கூத்தாட வரல, மயிர புடுங்க வந்துக்கிறீங்க.
சரிங்க சரிங்க.
என்னதுக்கா? ஐயோ ஐயோ,
ஒண்ணு மூணு பேர்.
அவன் கேக்குறான், அவனை கேளுடா. கூ கூமுட்டா கூமுட்டா.
யாரோ
அண்ணா வந்துவிட்டோம் இமாச்சலம். இந்த இமாச்சலத்தை முக்கன் படைத்த அந்த ஈசனை நோக்கி தருணம் செய்ய வேண்டவா? அவனுக்கு
அப்படியாகட்டும்.
ஈசா ஜெகதீசா, முக்கன் படைத்தவனே, உன்னையே கோரி இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் தன் சிந்தை உருக உருக தவத்தில் அமர்ந்துள்ளோம் அல்லவா? எங்கள் இருவருக்கும் வரமளிப்பாயா ஈசா. மகதேவனே ஓம் சிவமே,
ஈசா
மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவமே, மான் மழுக புள்ளி தோலை சூடும் சிவமே மகதேவனே,
சிவமே.
அரு உருவாயி கரு உருவாயி நீலகண்டனே திருகணனே மகதேவனே.
சிவமே. உன்னை பணிந்தேன், உன்னை தொழுதேன், உன்னை பணிந்தேன், உன்னை தொழுதேன் மகதேவனே சிவமே.
ஈசா, உன்னையே கோரி தவத்தில் அமர்ந்துள்ளோம், எங்களுக்கு காட்சியளிக்க மாட்டாயா? இந்த வான்
ஐயனே, உன்னை பார்க்க காட்சியளிக்கின்றது. ஐயனே, ஓ தில்லநாட்ட ராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா. நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே, நல்ல பேர் அருளே வா. ஐயனே, வாசனே,
சிவகாமி நேசனே வா, உங்கள் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே அருள் தர ஓடி வா. சுவாமி பிட்டிக்கு மண் சுமந்த இறைவா, நீ பிரம்படிப்பட்ட எங்கள் தேவா.
பிட்டிக்கு மண் சுமந்த இறைவா, நீ பிரம்பாடி பட்டதென்ன தேவா.
நீ பிட்டிக்கு மண் சுமந்த இறைவா, நீ பிரம்பாடிப்பட்ட எங்கள் தேவா. சுவாமி கட்டுகள் தவிர கற்கரையில் விட்டு வந்த கையிலை நாதனேவா. சுவாமி கட்டுகள் தவிர கையில விட்டு வந்த கையிலை நாதனேவா. உங்கள் நடனத்தை புரியவே ஆடி வந்த தேவனே அருள் தர வந்து ஏவா.
நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே.
ஓம் நம சிவாய நமக.
வீரபாலா, சிவபாலா, நீ கோரிய கடவுள் ஜோதி வடிவாக காட்சியளிக்கின்றேன், கண் விழித்து பாரப்பா.
யாரது? சுவாமி, நாங்கள் கோரி இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் தன் திண்ணை உருக உருக வணங்குகின்ற அந்த முக்கன் படுத்த பரம்பொருளா?
உண்மை நிச்சயமாக, கண்டிப்பாக.
நிச்சயமாக கண் விழித்து பார்க்கலாமா?
ஐயனே, ஓ
ஆ அண்ணா, பார்த்தாயா, ஜோதி வடிவில் இருக்கின்றார். சுவாமி, நாங்கள் உங்களை கோரி எதற்காக தவத்தில் அமர்ந்தோம் தெரியுமா?
எதற்காக அப்பா?
சுவாமி, எங்களுக்கோ ஓர் வரம் வேண்டும்.
உங்களுக்கு அரிய பெரிய வரம் வேண்டுமா?
ஆமா
யாது வரம் விளக்கமாக கேளுங்கள், தடையில்லாமல் தருகிறேன்.
ஐயனே, உலகிலே யாருமே பெறாத வரம் எப்படிப்பட்ட வர தெரியுமா? சாகா வரும், வேகா உடல், போகா செல்வம், இப்படிப்பட்ட வர வேண்டும் ஐயனே.
நீ கேட்டபடி உங்களுக்கு வரத்தை வாரி தந்தேன், வெற்றியோடு சென்று வாருங்கள்.
சுவாமி, அப்படியா?
ஐயனே,
அட சாகாவரம் பெற நாளாக என்னும் முன்னே.
சகவர பேரு என்ன நல்லாக உண்டு?
அட சாகாவரம், அட வேகாமுதல், அட சாகாவரம் பெற நாளாக என்னும் முன்னே.
அட சகமர பேரு என்ன நாடகம் உண்டு.
ஐயனே, அது மட்டும் கிடையாது, இவ்வுலகிலே யாருமே பெறாத வரம் எப்படிப்பட்ட வரம் தெரியுமா? ஐயனே, இவ்வுலகிலே என்ன வெல்லவோ கொல்லவோ யார் ஒருவர் வந்தாலும் அவர் இடத்திலே சமர் இருக்கிற தோல்வி சென்றாலும் நான் எப்படியாப்பட்ட வரம் பெற வேண்டும்? அவர் இடத்திலே சிங்கமாக அவதாரம் பெற்று எதிரிகளை கொல்ல வேண்டும். இப்படியாப்பட்ட வர வேண்டும் ஐயனே.
நீ சிங்கமாக உருமாற உனக்கு நான் வரத்தை வாரி தந்தேன் அப்பா.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தனே தம்பியா, நீ கேள்றோம்.
சுவாமி, தாங்களுக்கு ஒரு வர வேண்டும் சுவாமி.
என்ன வரம்?
சுவாமி, நான் யாரிடத்தில் போர் செய்கின்றனோ அப்போது போர் செய்யும் தருவாயில் என்னிடத்தில் பலம் குறைவாகிவிட்டால் அவரை அழிப்பதற்காக ஐந்து தலை நாகமாக உருவாக வேண்டும். அப்பேற்பட்ட வரம் வேண்டும் சுவாமி.
சபாஷ், யாருமே பெறாத வரத்தை கேட்கின்றாய். அப்பேற்பட்ட வரத்தை இப்பொழுதே அள்ளித் தந்தேன். வெற்றியோடு சென்று வாருங்கள்.
ஆஹா தம்பி, இத பார்த்தாயா? ஈஸ்வரன் சென்றோம் அனைத்து வரங்களை பெற்றுவிட்டு, டேய் நம்ம தந்தையை கொண்டவன் யாரு? அந்த வைகுந்த வாச அவனை விடக்கூடாது.
அண்ணா, வர பெற்றுவாங்கம்மா.
புறப்படு பாரு.
இதன் பிறகு நம்மளை வெல்லவோ கொல்லவோ இந்த ஈரேழு உலகம் எவரும் கிடையாது இல்லவா?
யாரு ஒரு கிடையாது.
உங்களை கொல்லத்துக்கு யாரும் கிடையாது,
ஆமாடா,
ஆமாண்டா.
உன்னை யாரும் ஆட்டுறதுக்கு யாரும் கிடையாது.
யாரு கிடையாதா?
டேய்
ஏங்க உன்னை அசைக்கிறதுக்கு ஆளுக்குதுங்க, சத்தியமாக்குறாங்க.
யாருக்குறா?
யாரு?
யாரோ?
ஆ ஆ
ஏங்க இப்ப குஷ்டி வராங்க, என்ன ஆட்டுறதுக்கு அசைக்கிறதுக்கு யாரும் கிடையாதுனால இப்பதான் ஒரு பொருள் வந்துதா, இப்பதான் ஜெயிச்சு வந்துதுல.
ஆமாண்டா. என்ன பொருளா?
யாருக்கெல்லாம் ஆட்டு பொருள் ஒரே ஆட்டம்
ஆடா
எப்படி எப்படி பார்த்தா.
எந்த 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 அட தம்பி, இத பார்த்தாயா?
அண்ணா,
இவ்வுலகிலே நம்மள வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் கிடையாது. இப்போது எங்க செல்ல வேண்டும்? அந்த வைகுந்தம் செல்ல வேண்டும்.
அந்த வைகுந்தம் செல்ல வேண்டும்.
புறப்படு போகலாம்.
புறப்பட்டு ஓடி வா.
நாராயணம் நாராயணம். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கையை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க தங்கை அளித்தான்.